வணக்கம் நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலில் share market, I P O, mutual fund, stock investment மற்றும் ஸ்டாக் ட்ரேடிங் பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போத முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட இருந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து டிஸ்க்ளைமர் அப்ளைட். ஸோ நம்ம வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. இந்த வீடியோ அண்டு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற அனைத்து கண்டென்ட்டும் உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து பை ஆர் செல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்க வேணாம். நீங்கள் எந்த ஒரு மார்க்கெட் டிசிஷன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய இண்டிவிஜுவல் அனலிஸ்ட் வந்து பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி ஸ்டாக்ஸோடைய ஒரு சில அனலைசிஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து எப்படி போயிருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போறோம். பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா பிஎஸ்சி ஸ்டாக் வந்து நம்ம வந்து ஒரு டூ டேஸ் பேக் வீடியோஸில் வந்து நம்ம வந்து கிளியராக போட்டிருந்தோம். அதாவது என்னன்னாக்கா பிஎஸ்சி வந்து இங்கே வந்து இருக்குது, பட் ஆனால் வந்து ஹிடன் ட்ரெண்ட் லைன் இருக்குது. இந்த ஹிடன் ட்ரெண்ட் லைன் தெரியாமல் ட்ரேட் எடுத்தாங்க அப்படின்னாக்கா செம்மடி உழவும் நமக்கு அப்படின்றத வந்து நம்ம கிளியராகவே சொல்லியிருந்தோம். ஸோ இதுதான் அந்த வீடியோ, நேற்று போட்டிருக்கேன் இந்த வீடியோ நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இது வந்து ஒரு சின்ன பிரேக் அவுட் மாதிரி கொடுத்துட்டு, ஆனால் நம்மளோட ஹிடன் ட்ரெண்ட் லைனில் கரெக்டாக வந்து ஹிட் ஆகிட்டு இங்கே வந்து ஸ்மால் ஸ்மால் கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆயிருந்தது. இன்னைக்கு கரெக்டாக வந்து ஒரு நியூஸ் வந்து பிஎஸ்சியில் ஒன்று ரிலீ லீக் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸ்னால இப்போ இன்னைக்கு ஷேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழரை சதவீதம் வந்து ஃபாலோ ஆயிருக்கு. இந்த மாதிரி தான் வந்து சின்ன சின்ன பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லி வாலண்டியராக போயிட்டு என்ட்ரி எடுத்து நம்மளோட ரீட்டைலர்ஸ் எல்லாத்தையும் வந்து ட்ராப் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லோவை எடுத்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆகும், ஸ்டாக்கு மறுபடியும் வந்து ஒரு சின்ன சின்ன இது சைட்வேஸ் மாதிரி போயிட்டு பிரேக் அவுட் கொடுத்துரும். அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இதுதான் நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய என்னோட இதை வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு மூவ் ஆகுது மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இந்த சென்ஸ் ஐ மீன் என்ன சொல்றது, ஸ்டாப் லாஸ் ஹண்டிங். ஸோ என்னுடைய ஸ்டாப் லாஸ் கரெக்டாக என்னுடைய ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது. ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து மேலே போயிடுது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லைங்களா. அது எல்லாமே வந்து இந்த ரீசனால தான். ஸோ இனிமேலாச்சும் கொஞ்சம் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஏன்னா வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னாக்கா ஒரு ப்ராப்பரான பிரேக் அவுட் இல்லாமல் நம்ம வந்து என்ட்ரி எடுத்துடக்கூடாது. நேற்று நம்மளுடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், க்ளீனாக நான் சொல்லியிருந்தேன் இங்கே வந்து வால்யூம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத நான் கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ வால்யூம் நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா, ஸோ வேறு ஏதோ ஒன்று வருது. ஸோ வால்யூம் வால்யூம் வந்து இங்கே வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கிளியராக வந்து நம்ம சொல்லியிருந்தோம். யா, வால்யூம் வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து இந்த இந்த அளவுக்கு இருக்கணும் வால்யூம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வால்யூம் வந்து இங்கே சுத்தமாக இல்லை. கரெக்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழரை பர்சன்ட் வந்து இறக்கிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து I N D hotel, Indian hotel. Indian hotel வந்து நம்ம நேற்று வீடியோவில் கிளியராக சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னாக்கா, ஸோ இந்த ஸ்டாக் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, வால்யூமும் நல்லா இருக்குது, அண்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. பட் ஆனால் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து இந்த இடத்த வந்து நல்லாவே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு, இப்போ பிரேக் அவுட்டும் கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா டேரக்ட் என்ட்ரி போகாதீங்க. ஏன் அப்படின்னா இங்கே என்ட்ரி போகிறவங்களுக்கு என்ன ஆகிடும்னா வெறும் ஸ்டாப் லாஸ் வந்து ஒன் is to one கூட வராது. அதனால் வெயிட் பண்ணுங்க, ஸ்டாக்கை வந்து ஃபால் பண்ண விடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். கரெக்டாக ஸ்டாக் வந்து ஃபால் ஆயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து ஒரு சின்ன ரிவர்சல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நாம. ஸோ இந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து ரிவர்சல் எடுத்து இது பண்ணலாம் நம்ம. அண்ட் இந்த லோவை உடைக்காத வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து ஒரு ட்ரெண்டியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கேருந்து வந்து இங்கேருந்து நம்ம சொல்கிறோம். பட் இங்கேருந்தே பார்த்தோன்னா கூட நமக்கு ஒரு அஞ்சரை சதவீதம் வரைக்கும் ஸ்டாக்குக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இன்னும் நம்ம கீழே ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிறதுக்கான இது பார்த்தோன்னா இது வந்து ஒரு நாலு சதவீதமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு one is to one space வந்து இப்போ தான் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அதனால இப்போ வந்து இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லாவே வாட்ச் பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னாக்கா புதுசாக ஒரு மூணு ஸ்டாக் நம்ம பற்றி பேச போறோம். ஒன்று வந்து Zydus life science. So Zydus life science வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேட்டர்னை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் பண்ண ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னும் போது அந்த பேட்டர்ன் வந்து மோஸ்ட்லி வந்து ரிலேபிளாக தான் இருக்கும். அது வந்து ஃபேக் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே கம்மி. ஸோ இது வந்து வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பேட்டர்னில் தான் இருக்குது. நானுமே வந்து டெய்லி வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வாட்ச் பண்ணுங்க. இன்கேஸ் இந்த ஸ்டாக் எதனாச்சும் பிரேக் அவுட் எதனாச்சும் ஆச்சுன்னா நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லாங் டேர்முக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஒன் டூ எயிட் செவன் வரைக்கும் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம லாங் டேர்மில். அண்ட் அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தோம்னாக்கா மேரிகோ. மேரிகோ வந்து நம்ம வந்து நேற்று நான் அனலைஸ் பண்ணி வச்சிருந்தேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் வீடியோ போடலை. என்ன ரீசன் அப்படின்னாக்கா இது வந்து ஸோ ரீட்டைலர்ஸ் கண் பார்வைக்கு வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. பட் ஆனால் ஒரு நல்ல ட்ரேடர் பொறுத்த வரைக்கும் அது வந்து பிரேக் அவுட் ஆகலை. அது என்ன ரீசன்றதை நான் சொல்கிறேன். ஸோ வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்டாக் வந்து இந்த ட்ரெண்ட் லைன் சேனலை பேஸ் பண்ணி தான் வந்து மேலே வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் இங்கே வந்து ஒரு சப்போர்ட், இந்த ரெசிஸ்டன்ஸு, இது வந்து ரெசிஸ்டன்ஸை உடச்சிட்டு மறுபடியும் இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வீக்லியோடைய அனாலிசிஸும் இதே தான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டே ஓகே வீக்லிலே பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஒரு ஹிடன் ட்ரெண்ட் லைன் வந்து ஒன்று நான் வந்து வ வரைஞ்சிருக்கேன். One two three four touches, இங்கே ஒரு டச் ஃபைவ் டச்சு. அண்ட் இங்கே வந்து ஒரு ஹிடன் ட்ரெண்ட் லைன் நான் வரைஞ்சிருக்கேன். One two three four five touches, five five touches இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டாக் வந்து one two three four touch வந்துச்சு, ஸ்டாக் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அப்படின்னு சொல்லி நிறைய ரீட்டைலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப் வீடியோஸ் போடுறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்க எல்லாமே வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எதையுமே வந்து ஒரு லாங் பிக்சரோட தான் பார்க்கணும். நம்ம அதுதான் நம்ம சேனலோடைய ஒரு தனி பியூட்டி. ப்ளஸ் வந்து ஹிடன் ட்ரெண்ட் லைன்ஸில் நம்ம வந்து ஸோ மாஸ்டர். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஒரு ஹிடன் ட்ரெண்ட் லைன் வந்து பாஸ் ஆன் ஆகுது. ஸோ நான் வந்து நேற்று வந்து கரெக்டாக பார்த்தேன், இது பிரேக் அவுட் ஆனாலும் இங்கேருந்து ஃபாலோ ஆகும் அப்படின்ட்டு கரெக்டாக நினச்ச மாதிரியே ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து ஒன் செகண்ட் இங்கே வந்து நீங்கள் பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னாக்கா இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆகும். ஏன்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு வந்து இவ்வளோ ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க மேரிக்கோ. நாளைக்கு எதுவும் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றத பாருங்க. ஏன்னா நாளைக்கு வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அது வந்து உங்களுடைய வீக்லி பிரேக் அவுட்டாக இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. So one two three four இதுவுமே வந்து ஒரு ஹிடன் ட்ரெண்ட் லைன் தான்.
இந்த மாதிரி மல்டிபிள் ஹிடன் ட்ரெண்ட் லைன்ஸ் வந்து வரும். நம்ம தான் வந்து பார்த்து ட்ரேட் பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கான ப்ராப்பர் ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ இன்கேஸ் நாளைக்கு வந்து இந்த ஐக்கு மேலே வந்து நல்லா க்ளோஸ் ஸ்ட்ராங்காக வைக்கிறாங்கனாக்கா நம்ம வந்து அவங்களுடைய கன்சிடரேஷனில் வைங்க. அண்டு மேரிகோ எஃப்எம்சிஜி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சென்கோ. சென்கோ வந்து பார்த்தோம்னாக்கா இதுவுமே நான் நேற்று எடுத்து வச்சிருந்தேன். அண்ட் நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் ஆல்ரெடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட் அப்டேட்ஸ் எல்லாமே நான் வந்து டெலிகிராம் சேனலில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யா சென்கோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளியராக நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் நான். ஆனால் வந்து இது வரைக்கும் ஒரு ப்ராப்பரான இது வராமல் இருந்தது, கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து நல்ல வந்து ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் ஃப்ளாக் பேட்டர்னில் வந்து ப்ரீவியஸ் ஹையை உடச்சி க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஆனால் வால்யூம் வந்து ஓரளவுக்கு ஓகேஸாக தான் இருக்குது, ரொம்ப நல்லா இல்லை வால்யூமு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இந்த பிரேக் அவுட் கொடுத்துட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு நல்ல கேண்டில் ஃபார்மேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த மூணு கேண்டில் வச்சு பார்க்கும்போது ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து கீழே வந்துட்டு மார்னிங் ஸ்டார் வரணும், பட் இது மேலே போயிட்டு மார்னிங் ஸ்டார் வருது. பட் இது வந்து சப்போர்ட்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இது வந்து இப்போ ரெசிஸ்டன்ஸ் பிகம் சப்போர்ட்ன்றதுனால சப்போர்ட்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்னியோட ஐயை வந்து நாளைக்கு டேக் ஓவர் பண்ணுது, ஐயை தாண்டுதுன்னும் போது இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் வந்து நல்லா இருக்கு. அண்ட் இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹார்மோனிக்ஸ் வைஸ் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து தான் பண்ணணும் நம்ம. So zero point six one eight one point two seven வரைக்கும் போகலாம். One point two seven okay, இந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து பாருங்க. ஸோ வந்து இங்கே வந்து ஒரு சின்ன மைனர் கரெக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம. அடுத்து வந்து ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துட்டு தான் போகுன்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் நம்ம வந்து இது பண்ணுறது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு நாளைக்கு ஐ வந்து எடுக்கும் பட்சத்தில் ஸ்டாக் வந்து ஒரு நல்ல புல்லிஷாக இருக்குன்ற மாதிரி நான் வியூ இருக்குது எனக்கு. பார்ப்போம் நம்ம. ஏன்னா இது வந்து ஹார்மோனிக்ஸ் வந்து ஒரு சின்ன ட்ரெண்டு பேட்டர்னாக தான் இருக்குது, மேஜர் பேட்டர்னாக இல்லை. ஸோ இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு ஸ்டாக் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் ரெண்டு ஸ்டாக்கோட ஸ்டேட்டஸ் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு எதனாச்சும் ஒரு ஸ்டாக்கை பற்றி பார்க்கணும் அப்படின்னாக்கா நம்மளோட வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வந்து கூடிய சீக்கிரமே வந்து லைவ் வரப்போதும் ஃபார் the technical analysis. உங்களுக்கு எதனாச்சும் ஒரு சார்ட்டை பற்றின ப்ரைஸ் ஆக்ஷன் டீடைல்ஸ் எதனாச்சும் போடணும் அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து லைவ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். இன்கேஸ் நம்ம லைவ் வரோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த டைம் லைவ் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் நம்மளோட வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி நண்பர்களே.